seeman மீது வந்து மீண்டும் அதிருப்தியில இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கலாம்?
அவருக்கு ஒரு விஷயம் நான் இந்த இந்த இடத்துல நேரடியாக சொல்றேன், அவருக்கு ஒரு விஷயம் தெரியல. எந்த ஒரு நாம் தமிழரை சேர்ந்தவங்களாவது வந்து என்ன ஈவேராவை கடுமையாக விமர்சனம் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினொன்னுல இருந்து உனக்கு உங்களுக்கு ரெக்கார்டு இருக்கா? ஸ்டாலினோட சாதியை சார்ந்தவர்களை வந்து போட்டு வச்சிருக்காங்க, அதாவது நேர்முக உதவியாளரா. இதை யார் சொல்றா? நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சாட்டை துரைமுருகன் அண்ணன் seeman ஐ வச்சுக்கிட்டு சொல்றாரு, பீகார தமிழன் ஆளலாமா அப்படின்னு கேட்டு ஆட்சியை கவுத்து விட்டாங்க. அப்படி இருக்கிற வேலையில தெலுங்கன் இந்த தமிழ்நாட்டை ஆளலாமா அப்படின்னு உனக்கு கேட்கணுமா வேண்டாமா? திமுக என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தெலுங்கர் ஸ்டாலின் அப்படின்னு அடிச்சு பேசணும். தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு, வாழ்வா சாவா நிலைமை. திருப்பியும் வந்து இந்த தெலுங்கர் ஆதிக்க கட்சி வந்துச்சுன்னா நாடு நாசமா போயிடும்.
ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்லிட்டு பெண்களுக்காக போராடினது யார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு ஈவே ராமசாமி நாயக்கர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம்ல போட்டிருக்காங்க. அது வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாக அவரோட சாதி பேரை வந்து கூட சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட பெரியார் கழகத்தின் சார்ந்தவங்களும் ஒட்டுமொத்த தமிழர்களுமே அதை வந்து எதிர்ப்பா பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாயக்கர் போட்டது வந்து சாதி பேரை போட்டாங்கன்னு இழிவாமா அப்படின்னு யார் சொல்றது இழிவுன்னு?
ஆமா, திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க.
திராவிட பெரியார் கழகத்தோட நிறுத்துங்க, ஒட்டுமொத்த தமிழர்கள்னு சொல்றீங்க.
இல்ல அது அது சேர்க்க வேணாம், சாதி பேரை ஏன் சேர்க்கணும் அங்க பெரியாருக்கு?
திராவிட பெரியார் க அதெல்லாம் இல்லை, நீங்க சொல்றது வந்து நீங்க போட்டு திரிக்காதீங்க.
ம்
இங்க வந்து தமிழ் தேசிய அரசியல்ல வந்து எத்தனை வாக்கு வாங்கினது அந்த பெரிய அந்த ஈவேராவோட கட்சி ஒன்று நின்றுச்சுல்ல மே பதினேழு, அது எவ்வளோ வாக்கு வாங்குச்சு?
ம் ம் ஐயாயிரம்.
எழுநூற்றி இருபத்தொன்று.
ம் ம்
சரியா? அந்த எழுநூற்றி இருபத்தொன்று நம்ம நாம் தமிழர் வாங்கினது இருபத்தி நாலாயிரம் வாக்குகள்.
ம்
என்ன ஒரு ஆயிரத்துக்கும் கீழே தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு போய் திரட்டியும் அந்த ஈவே ராமசாமி நாயுடு பிறந்த மண்ணிலே எழுநூற்றி இருபத்து கூட வாங்குறதுக்கு வா வாங்க தான் முடியுதுன்ற மாதிரி ஒரு ஆளுங்க. இப்படிப்பட்ட நிலைமையில அவர்கள் எல்லா தமிழர்கள்லாம் சேர்ந்து சொல்லிட்ட மாதிரி நீங்கள் ஏன் இப்போ கப்சா விடுறீங்க?
இல்ல சாதி பேர் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
அது வந்து ஒரு சின்ன கரும்புள்ளி. அது என்ன கரும்புள்ளி வந்து பெரிய நிலா போல பேசக்கூடாது.
ம்
அது அவர் நாயக்கர்ன்றது நாயக்கர் தான் சொல்லுவாங்க.
ம்
நாயக்கர் நம்ம ஏன் சொன்னோம்? உனக்கு ஏன் இங்கே கோவம் வரணும்? நீ நாயக்கர் தானே அங்கே படத்தை ஓட்டுன, ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏமாத்துறதுக்கு நாங்கள் தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கணுமா?
இல்ல யூபிஎஸ்சி எக்ஸாம் வரைக்கும் அந்த சாதி பேர் தேவையா?
யூபிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து கொண்டு போனா நான் ராமசாமி நாயக்கரை நாயக்கர்னு சொல்லியிருக்கான், சரியா சொல்லியிருக்காங்க. எப்படி தமிழ்ல இருந்து தான் த கன்னடம் வந்ததுக்காக நம்ம இங்கே வாதாட பேசிக்கிட்டு இருக்கோமோ, ராமசாமி நாயக்கர்ன்றது தான் அந்த அவரோட பேரு.
ம்
அது அப்படியே போட்டதுல என்ன தப்பு இருக்கு? இதுதான் என்னோட பதில்.
இல்ல பெரியார்னு போடலன்னா கூட பரவாயில்ல, ஈவே ராமசாமின்னு போட்டிருக்கலாம். நாயக்கர்ன்றதை ஏன் அந்த சாதி பேரை ஏன் கூட சேர்த்துக்கணும்னு கேக்குறேன்.
பாருங்க, அதை இல்லை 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 அவர் சாதி ஒழிப்புக்காக போராடலைன்றது உண்மை.
சாதி ஒழிப்புக்காக தானே போராடினார் பெரியாரு.
என்ன அந்த அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு வீணா நேரத்தை விரயம் பண்ண வேணாம்.
ம்.
நாட்டில் ஆயிரம் விஷயம் இருக்குது. என்ன அது வந்து ஒரு அம்மன அம்மன நடனம் ஆடினாள் அவர்.
புரியுது. ம்.
என்ன ஜெர்மனியில் போய் அம்மன நடனம் ஆடினாரா ஈவேரா அப்படின்ற கேள்வியை அங்கே வச்சுருக்கணும்.
சார், இந்த மாதிரி ஆதாரம் இல்லாம பதிலா நம்ம சொன்னோம்னா
யூ இல்லை இல்லை ஆதாரம் படத்தோட ஆதாரம் இருக்கு, நீங்கள் வேணால் போய் படிங்க. ஈவே ஜெர்மனியில் அம்மன நடனம் ஆடினாரா ஈவேரா அப்படின்னு யூபிஎஸ்சி தேர்வில் வந்து கேள்வி வச்சுருக்கணும். அப்படி வச்சிருந்தா விழிப்புணர்வு வந்திருக்கும். புரியுதா? ஆமாம். அது அதாவது அதாவது ஆத்தங்கரையில் வந்துட்டு தாசி வீடே கதியா கடந்தாரா ஈவேரா அப்படின்னு கேள்வி வச்சிருக்கணும். அப்போ விழிப்புணர்வு வந்திருக்கும்.
நீதிமன்றம் வந்து இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல, வந்தவன் போனவங்களாம் இங்க குடியேறதுக்கு ஈழத்தமிழர்கள் விவகாரத்துல நாங்க வந்து இந்த மாதிரியான ஸ்டாண்டை தான் நாங்க எடுப்போம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
அதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்தியா வந்து தமிழ்நாடு தமிழனுக்கு சொந்தம் என்ன அப்படின்ற வரலாறும் தெரிஞ்சிருந்தால் அந்த நீதிபதி அப்படி கேட்க மாட்டார்.
ம். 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 ம்.
தமிழர்களோட ஒரு பிரிவு தான் வந்து ஈழத்தமிழர்கள்.
ம்.
என்ன அந்த ஆள் அந்த நீதிபதிக்கு வரலாறு தெரியல.
ம்.
வரலாறை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல தமிழர்களோட கை பலமாக தமிழ்நாட்டு அரசியலில் இல்லை.
ம்.
தெலுங்கு ஆதிக்கவாதிகள் இருக்கிறதுனால வர்றவன் போகிறவன்லாம் கண்ட கேள்வி கேட்குறான்.
புரியுது. seeman மீது வந்து மீண்டும் அதிருப்தியில இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
யார்
நீங்க தான்.
மீண்டும் அதிருப்தியெல்லாம் இல்லை. ஒரு நான் ஒன்று நினச்சி போனேன், அங்கே நடக்கலை.
ம். ம்.
அதாவது வந்து இதே ஈவேரா தான்.
ம்.
ஈவேராவை நல்லா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டாரு, திட்டிட்டாரு, இருக்கிறதெல்லாம் எடுத்து அம்பலப்படுத்தி விட்டாரு, ஆகா ஓகோன்ற மாதிரியாகவும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து நம்ம ஈவேராவை வந்து ஒரு பன்னெடுங்காலமான்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பனி பதினொன்னுலேருந்து நான் வந்து ஈவேராவை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
தமிழரின் இனப்பகை ஈவேரான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது வந்து அந்த பயிற்சியை எடுத்திருக்கிறவன் நான்.
ம்.
அந்த பயிற்சி அற்றவர்களாக நாம் தமிழரில் இருக்கிறாங்க. என்ன உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமான்னு கேட்கலாம். தெரிஞ்சால் நீ வெளியில் சொல்லலையே.
ம்.
எந்த எந்த ஒரு நாம் தமிழரை சேர்ந்தவங்களாவது வந்து என்ன ஈவேராவை கடுமையாக விமர்சனம் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினொன்னுலேருந்து உனக்கு உங்களுக்கு ரெக்கார்டு இருக்கா?
ம்.
அந்த ரெக்கார்டு உள்ளவன் நான்.
சரி.
சரியா? இப்போ அண்ணன் வந்து அண்ணன் வந்து ஒன்று பேசிட்டு அண்ணனை போட்டு எல்லாரும் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன அவர் வந்து மா நீ விரும்பினா மக கூட அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு இல்லையா?
ம்.
அப்படி ஒரு விஷயத்துக்கு வந்து ஆமாம் அவர் ஏன் பேச மாட்டாரா, பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பை வச்சு நான் போய் வந்து அதுக்கு கவுண்டர் கொடுத்தேன்.
பண்ணீங்க.
அது மாதிரி யாராலையும் அந்த நாம் தமிழரில் உள்ளவங்களால செய்ய முடியாது.
ம்.
டேய் நீ இதாண்டா இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்த, நீ இப்போ போய் அவருக்கு ஆதரவு கொடுத்து பேசுகிற அப்படின்னு என்னை ஆள் மனது சொல்லிச்சு போனேன்.
ம்.
போனதோட மற்ற நான் போன நேரம் வந்து நிறைய பேர் வெளியே போய்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வளர்த்த கட்சி நம்மளும் சேர்ந்து நம்ம போய் அந்த கட்சியில் போயிட்டு இந்த இப்படி போகிறவங்கெல்லாம் தடுப்போம், கட்சியை பலப்படுத்துவோன்ட்டு போனேன் நான். ஆனால் அங்கே பலர் ஓடி போகிறதுக்கு காரணமாகவே அண்ணன் தான் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அவரை திருத்த முயற்சி செய்தேன், முடியவில்லை, வெளி வந்து விட்டேன்.
ம். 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 புரியுதுங்க. தெலுங்கு ஆதிக்கவாதிகளை வந்து seeman எதிர்க்க மாட்டார் கடுமையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய.
ஆமாம், நான் இப்பயும் சொல்கிறேன் நான். ஏங்க, அதாவது தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னா நீ நீ உயிரோட இருப்பையா இருக்க மாட்டியான்றது தான் தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்ற ஒரு சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னா, டே அடுத்து கொஞ்ச நேரத்தில் நீ சாக போறடா அப்படின்றது தான் அர்த்தம்.
சரி.
அந்த தலைக்கு மேலே வெள்ளம் போகும்போதும் அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, முழுசா நனைஞ்சு முக்காடு எதிர்க்குன்னு, சரியா? அது மாதிரி தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னா தெலுங்கு ஆதிக்கம் கொடி கட்டி பறக்குது.
ம்.
அதாவது கொஞ்சம் நஞ்சமா இல்லை. டேய் நாங்கள் தான்டா ஆண்ட பரம்பரை, தமிழனுக்கு ஆள தெரியாதுடா நாய்ங்களா அப்படின்லாம் பொது வழியிலெல்லாம் போய் பேசிக்கிட்டு திரியிறாங்க.
ம்.
என்ன தமிழர் பூமியை நாங்கள் வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம், அதாவது இது வந்து இது எங்களோட பூமி, நாங்கள் வாடகைக்கு விட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபி துரைசாமின்ற ஒரு பாஜகவில் இருக்கிற ஆள் பேசினாரு.
ம்.
என்ன இன்னும் வந்து தெலுங்குல இருந்து தான் தமிழ் வந்ததுன்னு சொல்லி பேசுகிறவங்க இருக்கிறாங்க. என்ன அப்புறமா வந்து இங்கே இருக்கிற எல்லாத்தையும் உருவாக்குனது தெலுங்கர்கள் தான். தெலுங்கர் இல்லைன்னா உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கோ அப்படின்னு ஒரு பெருசு வளருது.
ம்.
அப்புறம் வந்து இந்த இந்த தத்தி ஸ்டாலின் வந்து என்ன பண்ணுறாரு, எட்டு அமைச்சர்களை வந்து தெலுங்கர்களாக, அதுவும் நல்லா துட்டு வர்ற பைசா சம்பாதிக்கிற பதவிகள்லாம் வந்து நான் மொத்த பேருக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கவாதிகளாக பார்த்து கொடுத்து தெலுங்கு ஆதிக்கத்தை கொட்டி கட்டி பறக்க வைக்கிறாங்க.
ம்.
அந்த கே என் நேரு மொத்த திருச்சி, ஏவா வேலு மொத்த திருவண்ணாமலையும் போட்டு அமுக்குறாரு. நான் அந்த ஆள் Virudhunagar K K S R Ramachandran போட்டு அமுக்குறாரு. இப்படி எல்லா விதத்து எல்லா இடத்துலையும் தெலுங்கு ஆதிக்கவாதிகளை புட்டப் பண்ணி இந்த மாநிலத்தை வந்து சொரன்றாங்க. முப்பது அமைச்சர்களுக்கு பிஏவா வந்து தெலுங்கு தெலுங்கு அதுவும் வந்து சின்ன மேளம் சாதி, ஸ்டாலினோட சாதியை சார்ந்தவர்களை வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதாவது நேர்முக உதவியாளரா. இதை யார் சொல்றா? நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சாட்டை துரைமுருகன் அண்ணன் சீமானை வச்சுக்கிட்டு சொல்றாரு.
ம்.
அங்க ஒருத்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன பண்ணிட்டான், ஒரு தமிழன் ஆளலாமான்னு பீகார்ல அவன் ஆளவே இல்லை, சும்மா சப்போர்ட்டா உதவியா போயிருக்கும் போதே வந்துட்டு ஒரு பாண்டியனை பார்த்து பீகாரை தமிழன் ஆளலாமா அப்படின்னு கேட்டு ஆட்சியை கவுத்து விட்டாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற வேலையில தெலுங்கன் இந்த தமிழ்நாட்டை ஆளலாமா அப்படின்னு உனக்கு கேட்கணுமா வேண்டாமா? உனக்கு ரோஷம் வரணுமா வேண்டாமா?
இன்னும் பூசி மொழிக்கு திராவிடம். அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் தமிழர் இல்லைன்றது உங்களுக்கு தெரியாதா என்ன? அவர்கள் ஊர் வந்து ஓங்கோல். அதாவது வந்து ஒருத்தனுக்கு வந்து ஒரு ப ஒரு இந்த ஒரு புள்ளி வச்சுட்டு என்ன சொல்லுவாங்க, இது இதெல்லாம் வந்து ஒரு இந்த இந்த பக்கம் ஒரு படம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு படம் இருக்கும், பத்தையும் பொருத்தி பார்க்கணும். ஒருத்தன் உட்காந்து தேடுவான், இது பொருந்துதா, கால் பொருந்துதா, கண்ணு பொருந்துதா, கை பொருந்துதான்னு இதெல்லாம் சொல்லுவார். ஆனால் அந்த படம் ஒரு எருமாடுன்னு வச்சுக்கோ, இதுவும் எருமாடு தான் அதுவும் எருமாடு தான் சொல்ல மாட்டார்.
ம்.
அதாவது இங்கே இருக்கிற ஒவ்வொன்றா வந்து சொல்லி இந்த கண்ணுக்கிட்ட இது ஒன்று சேர்ந்து போகுது, இந்த வால்கிட்ட ஒன்று சேர்ந்து போகுது, இது மாதிரி வந்துட்டு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து அப்படியா?
ம்.
திமுக என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தெலுங்கர் ஸ்டாலின் அப்படின்னு அடிச்சு பேசணும். தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு, வாழ்வா சாவா நிலைமை.
ம்.
திருப்பியும் வந்து இந்த தெலுங்கர் ஆதிக்க கட்சி வந்துச்சுன்னா நாடு நாசமா போயிடும். தமிழ்நாடு பேருந்து, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்ன்றதுல தமிழ்நாட்டை தூக்கிட்டான். இன்னும் அவனுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேனா? நான் கேட்பேன்.
அப்படிலாம் seeman பேசுனதுனால தானே தெலுங்கர்கள் வந்து சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க தமிழ்நாடு முழுக்க.
அவர்கள் இந்த பாருங்க,
அதியமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்களா? சீமானுக்கு எதிரான போராட்டம் தானே பண்ணாங்க.
இந்த பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. தெலுங்க நேராக தெரிஞ்சுக்கங்க. அவருக்கு ஒரு விஷயம் நான் இந்த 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 இடத்துல நேரடியாக சொல்கிறேன், அவருக்கு ஒரு விஷயம் தெரியல. தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பேசி என்னை தூக்கி சிறையில் போட்டானுங்க.
ம்.
எழுபது நாள் இருந்தேன் நான்.
ம்.
அதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் வந்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி வந்து ஈவேராவை பற்றி எதிர்த்து பேசி நான் வந்து அதில் வந்து சூப்பர் சீனியர் மாதிரி ஆயிட்டனோ, அதே மாதிரி இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை பற்றி பேசி நான் ஆயிட்டேன்.
ம். ம்.
நான் ஆகிட்டும் தெலுங்கு மக்கள் என் மேலே என் வெறுப்பு கொள்ளலை.
ம்.
ஏன் அப்படின்னா நான் தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை மட்டும்தான் எதிர்க்கிறேன், தெலுங்கு மக்களை அல்ல.
ம்.
புரியுதா?
புரியுது.
நீ வந்து தமிழ், நீ வந்து நாங்கள் மக்களை எதிர்க்கலை, அரசியல் ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறோம். அந்த அரசியல் ஆதிக்கம் வந்து திராவிடம் என்பது தெலுங்கர்களின் பதுங்கு குழி. தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை எதிர்த்து ஊர்தோறும் போராட்டம், ஊர்தோறும் மாநாடு, பொதுக்கூட்டம் நடத்திட்டாரா?
ம்.
எங்கேயோ போற போக்குல தினம் வந்து அவருக்கு வந்து இது சாப்பிட்றது மாதிரி. இவர் வெளியே வீட்டை விட்டு எந்திரிச்சு வந்தோன்னா பத்து மைக்கு வந்துடும், உடனே ஏதாவது ஒன்றை பேசி விட்டு கிளம்பிடுவார்.
ம்.
இதானா உண்மையான கோபம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து திமுக என் பங்காளின்னு சொல்லுவீங்களா? நான் சொல்லுவேனா? திமுக என்னோட பகையாளி, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் என்னோட பகையாளி. நீ அரசியலை கட்டமைக்கிறதுல எப்படி கட்டமைக்கிறீங்கன்னு இருக்குது. அந்த மாதிரி செய்யலை. செய்யாதனால வந்து ஆதிக்க இன்னொன்று சொல்றாங்க, அவர் வந்துட்டு அவர் மனைவியே தெலுங்கு தான், அதனால அவர் வந்து கோவப்பட மாட்டார் அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், இவ்வளவும் நடந்த பிறகும் தலைக்கு மேலே வெ வெள்ளம் போன பிறகும் நீங்கள் சொல்ல தயங்குவது ஏன்?
திமுக என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தெலுங்கு ஆதிக்க அரசியல் கொண்ட இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. சூளுரைக்கிறாரா? அந்த சூளுரையை ஏற்று ஒரு காயை நகர்த்தி ஒரு அரசியல்ல திமுக வரவே கூடாதுடா அப்படின்னு ஒரு அரசியல் நவுத்துறாரா? போன தடவையும் தனித்து நின்று எவன் வந்தனா வரட்டும், இந்த தடவையும் தனித்து நின்று எவன் வந்தாலும் வரட்டும், திமுக தான் வரப்போகுது. அப்போ உங்களுக்கு உண்மையில கோபம் இருக்கா?
ம்.
நீங்க வந்துட்டு அதிகமான பத்தி பேசல, அதிகமான ஏத்து வந்து யாரும் வரல அப்படின்னா வந்துட்டு இவன் ஏதாவது வந்து ஒரு காட்டுக்குள்ள நரி கத்துற மாதிரி நான் என்ன தெரியுமா, அந்த காட்டுக்குள்ள இருக்க அங்கே எவனா சுத்திக்கிட்டு இருக்கவனுக்கு தான் தெரியும். என்ன ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு நாட்டுக்குள்ள வந்து கத்துற மாதிரி அவரு அவர் பேசுனா மீடியா அத்தனைக்கும் கேட்குது, ஆனால் அவர் பேச மாட்டார். இந்த காட்டுக்குள்ள கத்துற நரி மாதிரி இருக்கிற நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து பேசிக்கிட்டு போகிறது அந்த அளவில் போய் கேட்குது.
ம்.
இன்னைக்கு கூட ஒரு விழ நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். பயங்கரமாக பேசுகிறீங்க போகிறீங்க வரீங்கன்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு என்னை வந்து பாராட்டினாங்க.
ம்.
என்ன எனக்கு வந்து என் இனத்தை நான் தூக்கி நிறுத்தணும். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு. நான் தெலுங்கு மக்களுக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் பா பாரிசாலன் கூட சொல்லுவார், சொன்னாப்புல ஒரு பேட்டியில், ஒரு மூணு ஒருத்தன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கானா ஒரு தெலுங்கு பையன், என்னன்னா எவ்வளோ பிரமாதம், மூணு மாநிலத்திலையும் நம்ம தெலுங்கு ஆட்களே ஆள்றாங்க அப்படின்னு.
ம். ம்.
பார்த்தீங்கல்ல அதை?
ம்.
ஏண்டா அப்போ நீங்கள் வந்து அப்போ அந்த அவன் மக்களாக இருக்கலாம், ஆனால் அவன் என் பார்வையில் ஆதிக்கவாதி. என்ன உனக்கு இது பெருமையா? உண்மையிலே வந்துட்டு இங்கே என்ன நடக்குது, நீங்கள் வந்து பெருமையாக கருதுகிற விஷயம் ஒட்டுமொத்த தெலுங்கர்களுக்கும் அவமானத்தை வாங்கி தந்துட்டு இருக்கு.
ம்.
தெலுங்கர்கள்லாம் ஏமாத்துறவங்க, என்ன நம்மளோட அரசு வேலை வாய்ப்புகள்லாம் அபகரிச்சிட்டாங்க, நமக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள்லாம் அபகரிச்சிட்டாங்க. என்ன ஒரு தொகுதியில் வந்து வெறும் வந்துட்டு இருபது விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு இருந்துக்கிட்டு தமிழர்களுக்கு சண்டை மூட்டி விட்டுக்கிட்டு அவங்க எம்எல்ஏ ஆகிடுறாங்க. இப்படி எல்லா விதத்துலையும் வந்து ஒரு ஒட்டுமொத்த இனத்துக்கும் கெட்ட பேர் வருதே, அதை பற்றி நீ கவலைப்படுவியா? ஆகா சூப்பர், ஒருத்தன் ஏமாத்தி நம்மளை வந்து இங்கேயும் முதல்வராக உட்காந்துருக்கான்னு பெருமைப்படுவியா? அப்படி பெருமைப்பட்டா நீயும் எனக்கு எதிரி.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.